நீ என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படிங்கிற குணம் மிருகங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. ஒரு துப்பாக்கியிலிருந்து வந்த தோட்டாவை தான் உடம்புல பரிசா வாங்கியும் கூட அவனுக்கே உதவி செஞ்சது ஒரு பிராணி. பல கப்பல்களுக்கு வழிகாட்டியா இருந்து அழைத்து சென்ற ஒரு பிரபலமான ஓங்கில், அதாவது பெலோரஸ் ஜேக் அப்படிங்கிற ஒரு திமிங்கலத்தோட கண்ணீர் சொட்டும் கதையை தாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்க Real Talks Tamil, நான் உங்க சூர்யா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெலோரஸ் ஜேக் அப்படிங்கிறது ரிசோவின் வகை ஓங்கில், அதாவது திமிங்கலம். இது 1888 1912 வரைக்கும், அதாவது 24 வருடம் நியூசிலாந்து நீரிணை கடக்க பல கப்பல்களுக்கு வழிகாட்டியாக இருந்து பிரபலமானது இந்த பெலோரஸ் ஜேக். இது அட்மிரால்டி விரிகுடாவில் கேப் பிரான்சிஸ் காலினட் பாயிண்ட் இடையே பிரெஞ்சு நீரிணைக்கு அருகே வெல்லிங்டன் மற்றும் நெல்சன் இடையே அமைந்துள்ள மிக ஆபத்தான நீர்வழியில் பயணிக்கும் கப்பல்கள் விபத்தில் சிக்காமல் செல்ல வழிகாட்டியாக இருந்தது இந்த பெலோரஸ் ஜேக் திமிங்கலம். இதுக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கறதுக்கான சரியான ஆதாரம் கிடைக்கல. ஆனா Brereton's Nautical Curiosities the book of sea என்ன சொல்றாங்கன்னா, பெரோலஸ்ன்ற கடல் கருவியோட பேரை தான் இதுக்கு வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா பெரோலஸ்ங்கிறது வெறும் பட்டப்பேர் மட்டும்தான். நமக்கு சுலபமா புரிய நம்ம ஜேக்னே வச்சுப்போம். இன்னும் சில குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, டியரா என்ற நியூசிலாந்து கலைக்களஞ்சியம் அந்த பேரை பெரலஸ் சவுண்ட் என்று அழைக்கப்படுற ஆழமும் அகலமும் கொண்ட ஒரு கடல் கால்வாயின் பேரா தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த நுழைவாயிலிருந்து தான் ஜேக் பல கப்பல்களை சந்திச்சிருக்கு. ஜேக்கோட அடையாளங்கள் என்ன? வெள்ளை நிற உடல்ல சாம்பல் நிற கோடுகள், தட்டுக்கள் போன்ற வடிவம் கொண்ட முகம், அதுவும் வெள்ளை நிறம். ஜேக் ஆனா பெண்ணான்னு யாருக்கும் தெரியல. ஆனா அதோட புகைப்படத்தை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அது ரியோசாவின் வகை ஓங்கில் கிராம்பஸ் கிரீசியஸ்னு அடையாளம் காட்டுறாங்க. இது நியூசிலாந்து கடல் பகுதியில ஒரு அரிதான உயிரினமா காணப்பட்டிருக்கு. இது மொத்தமுமே வெறும் 12 திமிங்கலம் தான் கணக்கிடப்பட்டிருக்கு. ஜேக் ஒவ்வொரு கப்பலுக்கும் தன்னோட 20 நிமிஷத்தை செலவு செஞ்சு வழிகாட்டி இருக்கு. ஒரு சில கப்பல்கள் கடலுக்குள் நுழைந்தாலும் ஜேக் வர்ற வரைக்கும் காத்திருந்து ஜேக் வந்ததுக்கு அப்புறம் தான் கப்பலை இயக்கியிருக்காங்க. சரி, இவ்வளவு கப்பலுக்கு உதவி செஞ்ச ஜேக்கோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சது? வாங்க அதை பத்தி விரிவா பார்க்கலாம். சரியா 1888ஆம் ஆண்டு ஸ்கூனர் பிரிண்டல் அப்படிங்கிற கப்பல் டிஅரவில் தீவிற்கும் பிரெஞ்சு தீவிற்கும் இடையில் இருக்க ஒரு பிரெஞ்சு கால்வாயை கடக்கும் போது அங்கதான் முதல் முறையா ஜேக் கண்முன்னே தோண்டி இருக்கு. இதை பார்த்த எல்லா மக்களும் பயணிகளும் பயந்தாங்க. பயத்துல அதை கொல்ல முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த கப்பல் தலைவரோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, அதை கொல்லக்கூடாதுன்னு எல்லாரையும் திட்டி அனுப்புறாங்க. அந்த நேரத்துலதான் எல்லாருமே ஒரு ஆச்சரியத்தை பாக்குறாங்க. ஜேக் அந்த கால்வாயில முன் சென்று அந்த கப்பலுக்கு வழிகாட்டி இருக்கு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஜேக் எல்லா கப்பலுக்கும் வழிகாட்ட ஆரம்பிச்சிருக்கு. பயங்கரமான பாறைகளிலும் மோசமான நீர்நிலைகளிலும் ஜேக் வழிகாட்டின கப்பல் விபத்துக்கு உள்ளானதே இல்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. பறந்து விரிந்த கடல் கால்வாய் வழியா சந்தோஷமா துள்ளி கூச்சி சுத்திட்டு இருந்த ஜேக்குக்கு எந்த ஆபத்துமே வந்தது இல்லையா? இருக்கு, வந்திருக்கு.
எல்லா விலங்குகளுக்குமே மனுஷன்ற சமூக விலங்கு தான் ஆபத்தான விலங்கா இருக்கு. ஒரு கப்பல் அந்த வழியா வரும்போது அந்த கப்பல் இருக்க ஒருத்தன் தன்னுடைய பொழுதுபோக்குக்காக ஜேக்கை தன் துப்பாக்கியால சுடுறான். தோட்டாவை தன் உடம்புல வாங்கியும் கூட அந்த குறுகிய கால்வாயில வேகமா நீந்தி அந்த கப்பல் தன் பின் வர செஞ்சு கப்பலுக்கு வழிகாட்டி தான் உயிரை காப்பாத்திக்க தானும் தப்பிச்சு ஓடி இருக்கு அந்த ஜேக். இந்த சம்பவத்தை தெரிஞ்ச நியூசிலாந்து மக்கள் கடுமையா கொந்தளிச்சாங்க. இதுக்கப்புறம் 1904ஆம் ஆண்டு பெரலஸ் ஜேக்கை காப்பாத்துறதுக்காக நியூசிலாந்து ஒரு சட்டத்தை கொண்டு வருது. அதாவது கடல்வாழ் உயிர்களிலேயே பாதுகாப்பு சட்டம் மொத மொத ஜேக்குக்கு தாங்க கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த பறந்து விரைந்த நீர்நிலைகளிலே ஜேக் சந்தோஷமா துள்ளி குதிச்சதை பல பயணிகள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாங்க. மேலும் சுற்றியுள்ள அந்த பகுதி மக்கள் ஜேக்கோட புகைப்படத்தை அஞ்சல் அட்டையிலும் கொண்டு வந்தாங்க. ஜேக் கடைசியா 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் மக்களை கடைசியா அதை சந்திச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஜேக்குக்கு என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியல. அந்த காலத்துல அந்த பகுதி மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, வெளியிருந்து வந்த வேறு வகை திமிங்கலங்கள் ஜேக்கை வேட்டையாடி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் மனிதனால கூட இது வேட்டையாடப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் சில வதந்திகள் பரவி வந்தது. அதற்கு பிறகு ஒரு ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜேக்கை கடைசியா பார்க்கும்போது அதோட உடலும் தலையும் வெண்மை நிறத்துல காட்சி அளிச்சிருக்கு. இது அதோட முதுமையின் காரணமா கூட இருக்கலாம். சோ அது வயதாகி இயற்கை மரணம் கூட எய்திருக்கலாம் அப்படின்னு பலர் சொன்னாங்க. இது பல மக்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இதன் பிறகு 1989ஆம் ஆண்டு அந்த வழியை பயணம் செய்த ஒரு இன்டர்னஸ் லென்டின் அப்படிங்கிற கப்பல் நம்ம ஜேக்கை தன்னுடைய அடையாள சின்னமா பயன்படுத்துச்சு. என்னதான் ஜேக் தன்னோட விசுவாசத்தை மனிதர்கள்ட்ட காட்டினாலும் ஒரு சில மனிதர்கள் ஜேக்கை வேட்டையாட தான் பார்த்தாங்க. ஆனா அதை பத்தி துளி கூட சிந்திக்காம தன்னோட இறுதி மூச்சு வரைக்கும் மக்களுக்காக தன்னுடைய சேவையை செஞ்சதுனாலதான் ஜேக் அந்த பகுதி மக்கள் மத்தியில நீங்கா சின்னமா இடம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி சுயநலமற்ற மிருகங்கள் வாழ்ந்த இதே இடத்துல தான் நம்மள மாதிரி சுயநலமான மிருகங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த உயிரினத்தோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் ஒரு உண்மை நிகழ்வோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்க அடுத்த நிகழ்வுக்காக.